புயல் சின்னம் எதிரொலி. சென்னையில் வரும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை. கும்பகோணம் பகுதியில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் சேதம். இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. புதுச்சேரியில் கடல் சீற்றம். பாதுகாப்பு பணிகள் குறித்து கடற்கரை சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு. உடுமலைப்பேட்டை அமராவதி அணையிலிருந்து மூன்றாயிரம் கன அடி நீர் வெளியேற்றம். கரையோரப் பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து போராட்டம் நடத்திய பாமகவினர் வலுக்கட்டாயமாக கைது. கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் இரண்டாவது நாளாக பணி புறக்கணிப்பு. வெறிச்சோடிய அரசு அலுவலகங்கள். ஈரோடு மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இரண்டு மணி நேரம் தாமதமாக தொடங்கியதற்கு எதிர்ப்பு. அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. விழுப்புரம் அருகே குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் நாட்டு வெடிகுண்டு வீச்சு. படுகாயமடைந்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதி. நெல்லையில் மகன் திருமணத்தை ஆடம்பரமாக நடத்திய எஸ் ஆர் முருகன் என்ற தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறை திடீர் ஆய்வு. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் கிடா வெட்டி பூசை நடத்திய காவலர்கள். குற்ற நிகழ்வுகள் குறைய வேண்டி வழிபாடு.